Hello friends, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு கொண்டக்கடலை சாதம் தாங்க பார்க்க போறோம். இது வந்து ஒரு லஞ்சுக்கு சூப்பரா இருக்குங்க. லஞ்சுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, கொஞ்சம் பட்டை, மூணு கிராம்பு, கடல் பாசி பூ கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் நான் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் இதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு பச்சை மிளகா ரெண்டா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பல்லாரி பெரிய சைஸ்ல நீட்டு வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை வந்து ரெண்டா கிள்ளி கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் தக்காளி வந்து மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருந்தேன். நல்லா கனிஞ்ச தக்காளியா எடுத்துக்கோங்க. இது நல்லா மசிஞ்சு குழஞ்சி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. அடுத்தது சால்ட் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சாதம் கிளறதுக்கும் ஒன்றா இதுலயே சேர்த்தாச்சு. தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன். ரொம்ப கும்பமாக இல்லாமல் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இப்படியே கிரேவி மாதிரி பண்ணிடுங்க. இது கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்து கிரேவி ஆயிடுச்சு. இந்த பக்கம் தட்டில் இது மாதிரி சாதம் எடுத்து ஆற விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான தட்டில் சாதத்தை எடுத்து இப்படி பரப்பி விட்டு ஆற விட்டு மேலே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஆற விட்டுருங்க. உங்களுக்கு சாதம் நமக்கு உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தோம். நல்லா பச்சை வாசனைலாம் மசாலா பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சிருந்த சாதத்தை இது கூட ஒன்று சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி சாதம் கம்மியாக எடுத்து ஆற விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்புல கிளறிட்டேன் பாருங்க. கிளறிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு தூவி ரெடி பண்ணி கிளறி வச்சுக்கோங்க.
இது வந்து நீங்கள் லஞ்சுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் டேஸ்ட்டும் அருமையாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குக்கர் வச்சு யூஸ் பண்ணுறதை விட இது மாதிரி சாதமாக வச்சு கிரேவி பண்ணி நீங்கள் ஒரு டைம் கிளறி கொடுத்து பாருங்கள், நைட்டு வரைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னாலும் இந்த சாதம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கொண்டக்கடலை சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது கூட நான் உருளைக்கிழங்கு தொட்டுக்க வச்சுருக்கேன், வறுவல் வச்சுருக்கேன். வறுவல் பொரியல் எது வேணாலும் வச்சு நீங்கள் தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம். வெங்காய பச்சடி கூட வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.